நாம தினமும் பார்க்குற ராசி பலன்ல மூணாவதா வரக்கூடியது மிதுன ராசி. மிதுனம் அப்படிங்கிறது புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியை காற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் மூலம் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சீங்கன்னா அந்த பாதகமான பலன்களிலிருந்து உங்களோட விடுபட்டு வர முடியும், என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க தவிர்க்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனம் ராசி, இதுல புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரருக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ராசிக்குரிய சின்னம் இரட்டை மீன்களா இருக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே இரண்டு விதமான குணங்கள் உங்ககிட்ட காணப்படும். உங்ககிட்ட ஒரு புதிய கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்பவும் ஆர்வமாகவும் அனுபவத்தை பெறணும் அப்படின்னு துடிப்பா இருப்பீங்க. கல்வி தாகம் மிகுந்தவங்களாகவும் எந்த நேரமும் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டே இருக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. ரசனை மிகுந்தவங்க, இயற்கையை விரும்பக்கூடியவங்க, உதவின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடியவங்க. இந்த மாதிரியான சிறப்பான குணங்கள் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். ஏதாவது ஒரு கலையில நீங்க வல்லுநரா இருப்பீங்க. சங்கீதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நிறைய புகழ்பெற்ற பாடகர்கள் கூட இந்த மிதுன ராசிக்காரங்களா இருக்காங்க. அதே போல மிதுன ராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் அமைதியான சுபாவமும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை உடனே கற்றுக்கொள்ளக்கூடிய சாமர்த்தியமும் இருக்கும். சுயமா உழைச்சி முன்னேறணும் அப்படின்னு குறிக்கோளை கொண்டு செயல்படுறவங்க நீங்களா இருப்பீங்க. பேச்சில் வல்லவங்களா இருப்பீங்க. அதுக்கு அமைதின்னு சொல்றதுனால ரொம்பவும் சைலண்ட் அந்த மாதிரி இல்லை, உங்களோட பேச்சில் தெளிவு இருக்கும். கேலி கிண்டலாக பேசுறதுமே உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நகைச்சுவை உணர்வு நிறைந்து காணப்படுவீங்க. உங்களுக்கு இதனாலேயே நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நண்பர்கள் கிட்ட நீங்க விவாதம் செய்யறது, கலந்து பேசுறது, இந்த மாதிரி பொழுது கழிக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு தானே இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட ராசிக்குரிய கடவுள் யாருன்னு பார்த்தா நாராயணன், அதே போல மகாலட்சுமி தாயார். இந்த ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு எல்லாமே நல்லது பண்றோம், எங்களுக்கு எதாவது நல்லதும் நடக்கல, எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு, ஒரே மனக்குழப்பமா இருக்கு, என்ன பண்றது, எந்த ஒரு விஷயத்தையுமே தடையில்லாம செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தா நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரையும் செவ்வாய்க்கிழமையில நாராயணன் வழிபாடையும் செய்யறது, அதே போல புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு செய்யறதுமே உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாமே உடைத்தெறியக்கூடிய மன தைரியத்தை கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் ஓம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ஏன்னா உங்களோட ராசிக்குரிய கடவுள், ராசிக்கு அதிபதி, இது ரெண்டுமே நீங்கள் முழுமையாக மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுது கட்டாயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். முடிஞ்சால் நெய் விளக்கு போட்டு இந்த புதன் மற்றும் வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு தீர்வு இருக்கு. உங்களோட ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனையை கூட நீங்கள் எளிதில் தீர்த்து கொள்ள முடியும். நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்துட்டோம், ஆனால் சரியான தீர்வே இல்லை, நீங்கள் மறுபடியும் ராசி பலன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜாதகம் தானே பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நாம சொல்கிறது இந்த மாதத்தில் என்ன மாதிரியான விஷயம் நல்லதாக நடக்கும், கெட்டதாக நடக்கும், அந்த கெட்ட விஷயத்திலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக தாங்க சொல்கிறோம். ஆனால் நீங்கள் ஜாதகம் மூலியமாக பிரச்சனையை தீர்க்கும் பொழுது உங்களுக்கு வாழ்நாள் பலனே கிடைக்கும். அதனால தான் நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்து நிறைய செலவு தான் பண்ணியிருக்கோம், ஆனால் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படிங்கிறவங்க தான் பெரும்பாலும் சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் ரொம்ப அலைய தேவையில்லைங்க. அதுக்கு தீர்வு உங்கள் கையிலேயே இருக்குது. மொபைல் ஃபோன் தாங்க. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும். ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கு இல்லையா டீட்டெயில், அதை சொன்னாலே உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை நடந்துச்சு, அது நடக்காமல் இருக்க என்ன பண்ணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் ஃபோன் மூலியமாகவே இவங்ககிட்ட ஜாதகத்தோட பலன்கள் கேட்டு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு உயர்ந்து வந்திருக்காங்க. அதனாலதான் இந்த நம்பர் கட்டாயம் உங்களுக்கு உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்றோம். கஷ்டப்படுற மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் பேருதவியா அமைய போகுது. நாம தொடர்ந்து இந்த மிதுன ராசியில உள்ள மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு நினைச்ச விஷயத்தை எல்லாமே சாதிக்கணும் அப்படின்னு குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த பிறந்திருக்கும் மாதம் ஒரு யோகம் நிறைந்த மாதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாசி மாதத்துல உங்களோட நட்சத்திரநாதன் செவ்வாய் பிப்ரவரி 21ல இருந்து வக்கர நிவர்த்தியா ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட செயல்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் முழுமையா கவனம் செலுத்தணும். அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையிலையுமே ஈடுபடுவதை தவிர்க்கணும். அது உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை கூட கொடுக்கும். அதனால கவனமா இருக்கணும். புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால சங்கடங்கள்ல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உழைப்பிற்கேற்ற உங்களோட முயற்சி லாபத்தை கொடுக்கும். தொழிலில இருந்த தடை விலகும். குடும்பத்துல முன்னேற்றமான நிலை ஏற்படும். விரயஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு சில வழியில உங்களுக்கு செலவுமே அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். செலவு விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படணும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்கு. குருவின் பார்வை அப்படிங்கிறது 6, 8ஆம் இடங்கள்ல வரும்பொழுது உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும். உடல்நிலை சீரா இருக்கும். வழக்கு விவகாரங்களுமே சாதகமா அமையும். மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படும். திட்டமிட்டு செயல்படுத்தினீங்கன்னா சிறப்பான பலன்களை நீங்க இந்த மாதம் பெற முடியும்.
அதே போல மாணவர்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில படிப்புல கூடுதலா அக்கறை செலுத்தினா சிறப்பான பலன்களை பெற முடியும் நீங்களும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பொழுதுமே நீங்க எதிர்காலத்தை மனதில் வச்சுதான் செயல்படுவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் மாசி மாதம் நன்மையை தரும் வகையில பல வாய்ப்புகளை கொடுக்க போகுது. எதனாலன்னு பார்த்தா ஜீவனஸ்தானத்துல சஞ்சரித்துட்டு வரக்கூடிய ராகு தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்த போறாரு. பணியாளர்களுக்குமே உங்களுக்கு ஒத்துழைப்பா ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயத்துல வரவு சீரா இருக்கும். உங்களோட குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்குமே ஒரு நிம்மதியான சூழ்நிலையை அனுபவிக்க போறீங்க. பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்த சனி பகவான் உங்களோட வாழ்க்கையை வளமாக்குவார். நெருக்கடி இல்லாம செய்வாங்க. தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும் செய்வாங்க. இந்த சூழ்நிலைங்கிறது இது வரைக்கும் இருந்த காலகட்டங்கள்ல பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே நீங்க பலனை அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமே எடுத்து செஞ்சா நிறைய நஷ்டம், பின்னடைவு அப்படின்னு மனக்குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க. அந்த குழப்பம் எல்லாமே தீரப்போகுதுங்க. நீங்க தெளிவா உங்களோட செயல்களை இந்த தடவை முயற்சி ஒவ்வொன்றும் சிறப்பாக செய்வதன் மூலம் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். உங்க கூட வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யும் பொழுது திட்டமிட்டிருந்த வேலை எல்லாமே சிறப்பா நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை கூட உருவாகும் வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் உங்களோட இதுவரைக்கும் கை வராத ஒப்பந்தமும் கை வந்து சேரும். புதிய ஒப்பந்தமுமே கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள்ள உங்களோட லாபாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு உங்களோட செயல்கள் எல்லாமே கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குவாங்க. மனக்குழப்பம் வர மாதிரி இருக்கும். நீங்க தெளிவா உங்களோட செயல்களை ஈடுபட்டாலே போதும், நல்லதா இருக்கும். எடுத்த முயற்சியில உறுதியா இருக்கிறதும் உங்களோட நிலையை உயர்த்த பேருதவியாவே அமையும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் பாராட்டும் எதிர்பார்த்த பொறுப்பும் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதலா கவனம் செலுத்தினா சிறப்பா இருக்கும். உழைப்பாளர்களுக்கு வேலை போல கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் கவனமா உங்களோட செயல்களில் ஈடுபடுறது சிறப்பான பலனை கொடுக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுல 1, 2, 3ஆம் பாதம் 3 பாதமுமே அடங்கியிருக்கு. புத்தி சாதுரியம் கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் மாசி மாதம் யோகமான ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. கடந்த மாதத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாமே தீரும். சனி பகவான் நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறாரு. தொழில முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இந்த சமயத்துல சகோதரர்கள் தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியை உண்டாக்கும். இழுபறியா இருந்த வேலை சுலபமா முடிக்கக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களோட நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல சுப செலவு அதிகரிக்கும். செலவிற்கேற்ற வரவு ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். உங்களோட உடல்நிலை சீரா இருக்கும்.
ராசிநாதன் புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா நினைச்ச எல்லா விஷயத்தையுமே நினைச்சபடி சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையும். பணியாளர்களுக்கு வேலையிலிருந்த நெருக்கடி நீங்கும். சிறு வியாபாரிகளுக்கூட புதிய முதலீடு செய்வதற்காக நல்லா யோசித்து செயல்படுவது நல்லதாக இருக்கும். நல்ல பலன்களை பெற கூடுதலாக உழைச்சிங்கன்னா முன்னேற்றத்தை அடையக்கூடிய சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.